சரி, வெகு நாட்களாக கனவுகளாகவே இருந்தது இன்னைக்கு மிகச்சிறந்த வகையில் முன்னேறக்கூடிய வகையில் உங்களது தொழில் அமையும்.
பொருளாதாரம் மிக.
தமிழ் மொழியால் உறவுபடக்கூடிய அனைத்து சொந்தங்களுக்கும் இனிய காலை வணக்கங்கள். நலமா இருக்கீங்களா நண்பர்களே? நாங்கள் நலமாவே இருக்கோம். அனைவரும் எல்லா விதமான வளமும் இன்பமும் பெற்று வாழ்வில் வாழ்வாங்கு வாழ்ந்திட எல்லாம் வல்ல இறைவனை இத்தருணத்தில் நான் வேண்டிக்கிறேங்க. இன்னைக்கு நமது ராசிக்கு என்னென்ன நல்ல நன்மைகள் உண்டு என்பதை இந்த வீடியோவில் அனலைஸ் செய்யலாம். மறக்காம ஸ்கிப் பண்ணாம வீடியோ பாருங்க. இன்றைய தினம் 19 மார்ச் 2022ங்க. இது ஒரு சனிக்கிழமை. தமிழ் வருடத்துல பிலவ வருடங்க. பங்குனி மாதம் 5ஆம் நாள். இன்றைய தினம் பெருமாள் வழிபாடு செய்யலாங்க. இன்னைக்கு சனிக்கிழமைங்கிறதுனால கண்டிப்பா நல்ல நன்மைகள் உண்டு. ஆஞ்சநேயர் வழிபாடும் இன்றைய தினம் மிகவும் சிறப்பு வாய்ந்த ஒன்றுங்க. இன்னைக்கு நமது துலாம் ராசியுடைய கிரக நிலைகளை காணும் பொழுது 4ஆம் இடத்துல ராசி அதிபதியான சுக்கிரன் இன்றைய தினம் சனி மற்றும் செவ்வாயுடன் இணைந்து காணப்படக்கூடிய ஒரு யோகமான கிரக அமைப்புகள் கண்டிப்பாக இருக்குங்க. தனஸ்தானாதிபதி உச்சமடைந்துள்ள அதே வேளையில விரயஸ்தானாதிபதி நீச்சமடைந்துள்ளாருங்க. இத்தகைய கிரக அமைப்புகள் காரணமா இன்னைக்கு நம்ம துலாம் ராசி என்பவர்களுக்கு மகிழ்ச்சிகள் பொங்கக்கூடிய, பண வருவாய் பெருகக்கூடிய ஒரு அருமையான தினமா கண்டிப்பா அமைய வாய்ப்பு இருக்குங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய நம்பிக்கை, தன்னம்பிக்கை கண்டிப்பா அதிகரிக்குங்க. இது உங்களுடைய வேலைகளை சற்று ரிலாக்ஸாக செய்து உதவுங்க. அதனால உங்களுக்கு இன்றைக்கு வேலைகளை நீங்க துரிதமாக முடிக்கக்கூடிய வகையில நல்ல ஒரு பலனை இப்போ உருவாக்கி தருங்க. திடீர்னு சர்ப்ரைஸாக உங்களுக்கு சில பண வரவுகள் கிடைக்க வாய்ப்புகள் இருக்குங்க. அது உங்களுடைய பழைய பாக்கிகள் வசூலாவதாக இருக்கலாம், அல்லது தொழிலில் கிடைக்கும் லாபங்களாக இருக்கலாம். திடீரென்று உங்களுக்கு கிடைக்கும் பண வருவாய்கள் காரணமாக உங்களுக்கு இன்று ஏற்படக்கூடிய உடனடி சில செலவுகளை நீங்கள் மகிழ்ச்சியுடன் சமாளித்து திறம்பட இன்றைய தினம் நிம்மதியை பெறுவீர்கள். இதன் மூலமாக கண்டிப்பாக உங்களுக்கு மகிழ்ச்சிகள் அதிகரிக்குங்க. இன்னைக்கு பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு உங்களுடைய பொருளாதாரம் மிகச்சிறந்த வகையில் முன்னேறக்கூடிய வகையில் உங்களது தொழில் அமைங்க. தொழில் புரிபவர்களுக்கு இன்றைய தினம் ஒரு அருமையான தினம் அமைய பெறுவீங்க. தொழிலில் நல்ல லாபகரமான சூழ்நிலை இருக்குங்க. அதாவது எல்லா வகையான தொழிலுமே இப்போ உங்களுக்கு நல்ல லாபகரமாக அமைய வாய்ப்புகள் இருக்கிறதுனால கண்டிப்பாக வியாபாரிகளுக்கு முகத்துல இன்னைக்கு சந்தோஷங்கள் தாண்டவம் ஆடக்கூடிய ஒரு அருமையான தினமா இன்னைக்கு நீங்க அமைய பெறுவீங்க. இன்னைக்கு நீங்க உங்களுடைய அன்புக்குரியவருடைய மன உணர்வுகளை புரிஞ்சு கொள்ள வேண்டிய நாளுங்க. கண்டிப்பா இன்னைக்கு உங்களை சுத்தி இருக்கிறவங்க, உங்க மேல அன்பு காட்டுறவங்களுடைய உணர்வுகளை நீங்க புரிஞ்சுட்டு நடந்துக்கிட்டீங்க அப்படின்னா இன்னைக்கு இனிமையான நாளா அமைய பெறுவீங்க. இன்னைக்கு உங்களுடைய பெற்றோர்களாக இருக்கட்டும், இன்றைய தினம் நீங்கள் அவர்களுடன் அமர்ந்து ஒன்றாக உங்களது வெற்றியை பகிர்ந்து கொண்டு நீங்கள் அவர்களுடன் உங்களுடைய மகிழ்ச்சியான தருணங்களை இன்றைய தினம் ஷேர் செஞ்சுக்கிறது மூலமா கண்டிப்பா உங்களுக்கு தனிமையில் இருந்த அவர்களுடைய தாழ்வு மனப்பான்மை நீங்குங்க. அதனால உங்களது பெற்றோர்களின் வாழ்வு மதிப்பை அவர்கள் உணரக்கூடிய வகையில் நல்ல ஒரு சூழ்நிலை அமைத்து தர முடியுங்க. அதனால இன்னைக்கு நீங்க உங்களுடைய பெற்றோர்களுடன் அமர்ந்து பேசுவது ரொம்ப முக்கியங்க. உங்களுடைய சக்சஸ்ஃபுல்லான சில வேலைகளை நீங்க செஞ்சு முடித்ததை பத்தி இன்றைய தினம் அவர்களுக்கு விவாதிச்சு அவர்கள் வாழ்க்கையில இருக்கக்கூடிய ஒரு நல்ல மதிப்பை நீங்க இன்னைக்கு அவர்கள் உணரக்கூடிய வகையில் நீங்கள் செஞ்சு கொடுக்கிறது நல்லதுங்க. இன்றைய தினம் உங்களுக்கு அன்புக்குரியவர்கள் அனைவருடைய மனநிலையும் நீங்கள் புரிந்து நடந்துக்கிட்டா கண்டிப்பா உங்களுக்கு மகிழ்ச்சியான ஒரு தினமா அமைய பெறுவீங்க.
இன்றைய தினம் உங்களது மனம் கவர்ந்த காதலரிடம் அதே போலதாங்க. இன்னைக்கு உங்களுடைய மனம் கவர்ந்த காதலருக்கு என்ன தேவைங்கிறத நீங்களாவே உணர்ந்து கொண்டு இன்றைய தினம் நீங்கள் செஞ்சு கொடுக்கக்கூடிய சூழ்நிலை கண்டிப்பா இருக்குங்க. அந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கிட்டீங்க அப்படின்னா இன்னைக்கு உங்களுடைய மனம் கவர்ந்த காதலருடைய மறுபக்கத்தை, இனிமையான ரொமான்டிக் மறுபக்கத்தை நீங்க இன்னைக்கு காண முடியுங்க. இன்னைக்கு உங்களுடைய வார்த்தைகள்ல சில மதிப்புகள் இல்லாமல் போக வாய்ப்புகள் இருந்தாலும், உங்களுடைய வார்த்தைகளை மற்றவங்களை மதிக்கலையே அப்படின்னாலும் நீங்க கவலைப்பட வேண்டாம். யாருடனும் இன்றைய தினம் சண்டை போட்டு கடுஞ்சொற்களை கூறிவிட வேணாங்க. மனநிலையை இன்றைய தினம் பொறுமையுடன் வைத்துக் கொள்ளுங்க. அவர்களுடைய சூழ்நிலையை நீங்க புரிஞ்சு அதுக்கேற்றபடி நடந்துக்க முயற்சி செய்யறது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. ஒருத்தர் உங்க பேச்சை கேட்கல அப்படின்னா அதுக்கு ஒரு காரணம் இருக்கு இல்லையா? அந்த காரணத்தை நீங்க இன்னைக்கு தெரிஞ்சுக்கிறத ஆர்வம் காட்டுங்க. மாறாக கோவப்பட வேணாங்க. ஒரு அற்புதமான நாளான இன்னைக்கு உங்களுடைய கனவுகள் எல்லாமே நிஜமாகக்கூடிய ஒரு அருமையான தினமா அமைப்பெறுவீங்க. உங்களுடைய கனவுகள் எதுவாக இருந்தாலும் சரி, வெகு நாட்களாக கனவுகளாகவே இருந்தது இன்னைக்கு நிஜத்துல நடக்கக்கூடிய ஒரு அருமையான தினமா நீங்க அமைய வாய்ப்புகள் இருக்குங்க. உங்களது ஆஃபீஸ்ல உங்களுடைய மேலதிகாரிகள், ஹையர் அஃபீஷியல் அனைவருமே உங்களுக்கு நல்ல சாதகமாக நடந்து கொள்ளக்கூடிய சூழ்நிலை இருக்கிறதுனால கண்டிப்பா உங்களுக்கு அலுவலகத்துல மகிழ்ச்சி மற்றும் செல்வாக்கு பெருகக்கூடிய ஒரு யோகமான தினமா இன்னைக்கு அமையுங்க. இன்னைக்கு பொது வாழ்வில சமுதாய பணிகளில் ஈடுபட்டு இருக்கிறவர்களுக்கு திடீரென உங்களுடைய பொறுப்புகள்ல சில மாற்றங்கள் ஏற்படக்கூடிய சூழ்நிலை அமையப்பெறலாங்க. அதனால உங்களுக்கு சந்தோஷங்கள் ஏற்பட்டாலும் புதிய பொறுப்புகளை நீங்கள் இன்றைய தினம் சற்று நிதானத்துடன் மேற்கொள்வது மிகச்சிறந்த பலனை தருவதாக அமையுங்க. இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அதிகப்படியான பண வருவாய் காரணமாக உங்களது சேமிப்புகளை நீங்கள் மேம்படுத்திக் கொள்ள நல்ல வாய்ப்புகள் இருக்குங்க. அதனால இன்னைக்கு நீங்க உங்களுடைய சேமிப்புகளில் கவனம் செலுத்துங்க. கண்டிப்பா நல்ல பலன்களை ஃபியூச்சர்ல உங்களுக்கு தேவையான சில செலவுகளை சமாளிக்கக்கூடிய சூழ்நிலை இன்னைக்கு உங்களுக்கு அமையுங்க. இன்னைக்கே உங்களுக்கு சில செலவுகள் வரலாம். அது உங்களுடைய பழைய சேவிங்ஸ் மூலமாகவும் திடீரென்று கிடைக்கக்கூடிய பண வரவுகள் மூலமாகவும் நான் ஏற்கனவே சொன்னபடி உங்களுக்கு பூர்த்தியாக வாய்ப்புகள் இருக்குங்க. இன்னைக்கு உங்களது காரியங்கள் மிகச்சிறப்பாக வெற்றிகளை பெறுவதனால இன்னைக்கு உங்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான ஒரு ஆரோக்கியமான சிறந்த தினமாக அமைப்பெறுவீங்க. உடல் நலத்துல உங்களுக்கு கண்டிப்பா நல்ல முன்னேற்றங்கள் உண்டுங்க. அனைத்து வகையிலும் நல்ல நன்மைகள் நடக்கக்கூடிய ஒரு அருமையான தினமா இன்னைக்கு உங்களுக்கு அமைப்பெறுவீங்க. நமது துலாம் ராசி அன்பர்களை நட்சத்திர ரீதியான பலன்களை இப்போது காணலாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம Thulam Today rasi palan சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டன் அழுத்தி ஆளும் பெல் அழுத்த மறந்துடாதீங்க. இன்றைய தினத்தை மேலும் சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்க அணிய வேண்டிய அல்லது பயன்படுத்த வேண்டிய இன்றைய தினத்திற்கான மகிழ்ச்சி தரும் வண்ணம் வயலட்ங்க. மேலும் இன்றைய தினத்திற்கான உங்களது அதிர்ஷ்ட எண் 9ங்க. நீங்க ரொம்ப நாளா யோசிச்சு வச்சிருந்த சில காரியங்களை இப்போது நீங்க ட்ரை பண்ணலாங்க. அனைத்து காரியங்களிலும் வெகு குயிக்கா முடிக்கக்கூடிய நல்ல யோகமான சூழ்நிலை இருக்கிறதுனால ஒரு லிஸ்ட் போட்டுக்கோங்க. ஏற்கனவே ஃபெயிலியரான காரியமா கூட அந்த லிஸ்ட்ல நீங்க சேர்த்திக்கலாம். அந்த லிஸ்ட்ல இருக்கிற ஒவ்வொரு காரியமா நீங்க இன்னைக்கு ட்ரை பண்ணலாங்க. எல்லா காரியங்களையும் இன்றைக்கு உங்களுக்கு மேக்சிமம் அனைத்து காரியங்களையும் முடிக்கக்கூடிய சூழ்நிலை கூட ஏற்பட வாய்ப்புகள் இருக்குங்க. எனவே இன்றைய தினம் உங்களது காரியங்களில் நீங்கள் துரிதத்தை காண முடிவதால் அனைத்து வகையான முயற்சிகளையும் இப்பொழுது மேற்கொள்ளுங்கள். உங்களது காரியங்களில் நீங்கள் வெற்றிகளை பெற்று உங்களது கனவாக இருந்த சில விஷயங்கள் இப்பொழுது உங்களுக்கு நினைவாகக்கூடிய நல்ல சூழ்நிலையை நீங்க உருவாக்கி கொள்ள முடியுங்க. எனவே முயற்சி செய்யுங்கள், உங்களது உழைப்பை போடுங்கள். கண்டிப்பா நல்ல ஒரு வெற்றிகரமான சூழ்நிலையா இன்றைக்கு நீங்க மாத்திக்க முடியுங்க.
நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது இன்றைய தினம் சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு உங்களுக்கு தொழிலில் நல்ல ஒரு மேன்மையான முன்னேற்றகரமான சூழ்நிலை இருக்குங்க. அது சுயதொழிலாக இருக்கலாம் அல்லது கூட்டு தொழிலாக இருக்கலாம். உங்களுக்கு நல்ல ஒரு லாபகரமான ஒரு நல்ல ஒரு பொருளாதாரத்தை மேம்படுத்தக்கூடிய சூழ்நிலை கண்டிப்பாக உங்களுக்கு இன்னைக்கு அமையுங்க. இன்னைக்கு உங்களுடைய பேச்சுக்களுக்கு நல்ல ஆதரவுகள் நீங்கள் எதிர்பார்த்தபடி கிடைக்க வாய்ப்புகள் இருக்குங்க. எந்த விதமான மீட்டிங்கிலும் நீங்க இன்னைக்கு பேசுனீங்கன்னா அப்படின்னா உங்களுடைய கருத்துக்கள் மதிக்கப்பட வாய்ப்புகள் அதிகமா இருக்குங்க. சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு கல்வியில உங்களுக்கு இருக்க ஆர்வம் இன்னைக்கு மாறுங்க. உங்களுடைய கல்வியில நீங்க புது வகையான அணுகுமுறையை மேற்கொள்ளக்கூடிய ஒரு நாளா இன்னைக்கு நீங்க அமையப்பெறுவீங்க. நீண்ட நாட்களாக செய்ய முடியாத வேலைகளை இப்ப நீங்க செய்ய முடியுங்கிறதுனால நான் ஏற்கனவே சொன்னபடி ஒரு லிஸ்ட்டை போட்டு நீங்க அனைத்து காரியங்களும் ட்ரை பண்ணுங்க. எல்லா காரியத்திலும் சக்சஸா நீங்க குயிக்கா முடிக்க வாய்ப்புகள் இருக்குங்க. விசாகம் நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு நீங்க அனுசரணையா கனிவா இன்முகத்தோட சிரிச்ச முகத்தோட எல்லாத்திட்டையும் பழகிறது நல்லதுங்க. உங்களுடைய முகத்தை பார்த்தாலே மற்றவர்கள் மீண்டும் உங்களுடன் பேச தூண்டும் வகையில நீங்க நடந்துக்கணுங்க. கனிவா பேசுறது ரொம்ப முக்கியங்க. இல்லைன்னா பேசாம நீங்க அமைதியா இருக்கிறதும் நல்லதுங்க. ஏதாவது கோவப்பட்டீங்கன்னா அமைதியா இருந்துறது நல்லதுங்க. ஆனா யார்கிட்ட பேசினாலும் இன்னைக்கு சிரிச்ச முகத்தோட கனிவோட பேசுங்க. கண்டிப்பா உங்களுக்கு நல்ல நன்மைகள் உண்டுங்க. பயணங்கள் நீங்களே மேற்கொள்ள வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டால் கண்டிப்பா நீங்க மேற்கொள்ளலாம். நல்ல ஒரு அனுபவங்கள் கிடைக்கும். நல்ல ஒரு ஆதாயமும் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய நல்ல ஒரு தினம் அமைப்பெறுங்க. உங்களுக்கு தேவையான உதவிகள் நீங்கள் கேட்காமலேயே கிடைக்கக்கூடிய ஒரு பொன்னான நாளா இன்றைய தினம் அமைப்பெறுங்க. நன்றி நண்பர்களே. நமது வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பட்டனை தட்டி விடுங்க. மேலும் உங்க ஃப்ரெண்ட்ஸுகளுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. நமது சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டன் அழுத்தி ஆல் அழுத்த மறந்துடாதீங்க. மீண்டும் நாளைய தின ராசி பலன்களுடன் உங்களை நாளை காலை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.